அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேர நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் நிலசி.
நீங்க ஆரம்பிங்க.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது தமிழரசு கட்சியின் தீர்மானம் வடக்கு மக்களின் எதிர்பார்ப்புக்கு இடையூறு, இந்நிலையை உருவாக்கக்கூடாது அனுரகுமார என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, வடக்கு மக்கள் மிக பெரும் மாற்றத்தை எதிர்பார்த்துள்ள நிலையில் தமிழரசு கட்சியின் தீர்மானம் அந்த மாற்றத்திற்கு இடையூறாக இருந்தது என்றும் கூறும் நிலை உருவாகிட உருவாகிவிடக் கூடாது என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
தமிழன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பதால் அச்சுறுத்தல் சபையில் சொன்ன சாணக்கியன் எம்பி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, விடுதலை போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்களே இன்று தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் இருக்கின்றனர். நாம் பொது வேட்பாளரை எதிர்ப்பதால் எமக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றன. ஆனால் இந்த அச்சுறுத்தலுக்கு நாம் பயந்து விட மாட்டோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட எம்பியான ரா சாணக்கியன் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக, மிருசுவில் படுகொலை, ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கு எதிரான மனு ஒத்திவைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி பரிசீலனைக்கு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, மிருசுவில் படுகொலை சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் இராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கியமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உயர்நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இரண்டாவது தலைப்புச் செய்தியாக, புதிய அரசியல் கூட்டணி இன்று அறிவிக்கப்படும் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தகவல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, இலங்கையில் நடுநிலை அரசியல் சித்தாந்தங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல கட்சிகள் பங்கேற்பினால் உருவாக்கப்பட்ட பரந்த கூட்டமைப்பு நாளை காலை ஒன்பது மணிக்கு வோச்செச் ஹோட்டலில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பா பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து இந்த கூட்டணியை கட்டியெழுப்புகின்றனர். எதிர்காலத்தில் ஏற்ற வகையில் புதிய அரசியல் கூட்டணியை தொடங்குவதே எமது இலக்காகும் என்ற செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக, வாக்களிக்கும் வாய்ப்பை இழந்துள்ள பதினாறு லட்சம் இலங்கையர்கள் வெளிநாடுகளில் வாழ்வோர் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. வெளிநாடுகளில் வாழும் பதினாறு லட்சம் இலங்கையர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் வாய்ப்பை இழந்துள்ளதாகவும் அந்த மக்கள் தேர்தல் தினத்திலும் அந்த நாடுகளில் பணியாற்ற வேண்டியிருப்பதால் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பதற்கான வாய்ப்பு தடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக, என்னை கொல்ல சதி முஜிபுர் அதிர்ச்சி தகவல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, எண்ணிக்கொள்வதற்கு அல்ல சிறையில் அடைப்பதற்கு சதித்திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனது உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் ரணில் விக்ரமசிங்கவே அதற்கு பொறுப்பு என ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பியான முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை விசேட கூற்றை தெரிவித்த அவர் மேலும் பேசுகையில், சில தினங்களுக்கு முன்னர் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார அஸ்லம் என்ற நபருக்கு வெலிக்கடை சிறைச்சாலையில் சென்று ஐந்து வருடங்களாக குற்ற செயல் ஒன்றுக்காக சந்தேக நபராக இருக்கும் ஒருவரை சந்தித்துள்ளார். குறித்த சந்தேக நபரிடம் அவரை பிணையில் வெளியில் எடுப்பதாக என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதிக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒரு பாடம், மன்னாரில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக சிதறி கிடக்கும் தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு குடையின் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரும் நோக்குடன் தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளார். இந்த நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக வருபவருக்கு ஒரு பாடமாக இது அமைய வேண்டும் என தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக வேட்பாளர்களை உண்மையில் கூறப்போவதில்லை, சொத்து விவரம் குறித்து திலித் கருத்து என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில், சஜித், அனுர, நாமல் ஆகியோர் வாழ்நாளில் உண்மையை கூறப்போவதில்லை என்பதை உறுதிமொழியாக சத்திய கடதாசி அளித்துள்ளதாகவும் இவர்கள் மக்கள் வீதிக்கு இறங்கி கேட்ட மாற்றத்தை சவாலுக்கு உட்படுத்தியதாகவும் சர்வஜன அதிகார கூட்டணியில் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி பக்கம் இரண்டாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் இந்தியாவும் அமெரிக்காவுமே போட்டி உதய கம்மன்பில கூறுகிறார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகிய இருவரையும் ஒன்றிணைக்கும் ராஜதந்திர திட்டத்தை சக்தி வாய்ந்த நாடு அமல்படுத்தி வருவதாக பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக செப்டம்பர் இருபத்தி ஒன்று பின்னர் உள்ளூராட்சி தேர்தல் வரும், தேர்தல் ஆணையாளர் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக உயர் நீதிமன்ற உத்தரவின்படி தற்போது அமலில் உள்ள சட்ட நடைமுறைக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் முதலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அடுத்த தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை என செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழ் கட்சிகளின் சந்தர்ப்பவாத அரசியலே மாகாண சபை தேர்தல் இழுத்தடிப்புக்கு காரணம், அமைச்சர் டக்ளஸ் குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல் பிற்போடப்படுகின்றமைக்கு தமிழ் கட்சிகளின் சந்தர்ப்பவாத அரசியலும் ஒரு காரணமாக அமைவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளர்களின் நேரடி விவாதம் சனியன்று பங்கு பெற்ற முடியாத முடியாது என ரணில் அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு இடையிலான நேரடி விவாதம் நாளை மறுதினம் சனிக்கிழமை இடம்பெறவுள்ளது. நாட்டை எவ்வாறு கட்டியெழுப்பது என்ற தொனிப்பொருளில் இடம்பெறவுள்ள இந்த விவாதம் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் மாலை மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரை இடம்பெறவுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சஜித்துடன் தமிழரசு டீல் டீல் செய்த பதிமூன்று பிளஸ் எதுவென கூற வேண்டும், அங்கஜன் எம்பி வலியுறுத்தல் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக பதிமூன்று பிளஸை நடைமுறைப்படுத்தவே இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க முன்வந்ததாக கூறப்படுகின்றது. பதிமூன்று பிளஸ் என்பது தொடர்பாக கடந்த காலத்திலும் பேசப்பட்டது. பிளஸ் என்பதற்கு எல்லை இல்லை, பிளஸ் எதுவாக இருக்கலாம். ஒரு காலத்தில் தமிழ் மக்கள் ஈழத்துக்காக போராடினர். ஈழமும் பதிமூன்று பிளஸ் தான், சமஷ்டியும் பதிமூன்று பிளஸ் தான். ஆகவே பதிமூன்று பிளஸ் என்று எதனை சொல்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என அங்கஜன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ரணிலுக்கு படுதோல்வி, காட்டி கொடுத்தோருக்கு பதிலடி கிடைக்கும் என சாகர சுட்டிக்காட்டு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வி அடைய போவதை அறிந்து ரணில் விக்ரமசிங்க ஆதரவு தெரிவிப்பவர்கள் புதிய கட்சியை உருவாக்கப் போகின்றார்கள். அவர்கள் கட்சியை காட்டிக் கொடுத்தவர்கள் என கொள்கை காட்டிக் கொள்பவர்களை எதிர்வரும் ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் சரியானவரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இலங்கை ஜனாதிபதி தேர்தல் குறித்து இந்திய ஜோதிடர் ஒருவரின் புதிய கணிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மூன்று எழுத்து வேட்பாளர் வெற்றி பெற்றால் அது நாட்டுக்கு பாதகமாக அமையும் என இந்திய ஜோதிடர் ஒருவர் புதிய கணிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஐஎம்எஃப் உடனான ஒப்பந்தத்தில் விலகும், திட்டத்தில் இருந்து நீக்குவது பொறுப்பை கைவிடுவதாகிறது என்றார் அனுர என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக எமது சகல எதிர்கால செயற்பாடுகளும் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான தருணத்தில் யாராவது ஒருதலை பட்சமாக இந்த திட்டத்தில் விலக நினைத்தால் அது நாட்டுக்கான பொறுப்பை கைவிடுவதாகும். ஆகவே சர்வதேச நாணய நிதியத்தில் இருந்து ஒருதலை பட்சமாக விலகுவதற்கான எண்ணங்கள் எங்களுக்கு இல்லை என உத்தரவளிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக என்னை கொல்வதற்கு அல்லது சிறையில் அடைப்பதற்கு சதி திட்டம், சபையில் முஜிபுர் ரஹ்மான் எம்பி குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. என்னை கொல்வதற்கு அல்லது சிறையில் அடைப்பதற்கு சதி திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனது உயிருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் ரணில் விக்ரமசிங்கவே அதற்கு பொறுப்பு என ஐக்கிய மக்கள் சக்தி எம்பியான முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது. இவை அனைத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
தமிழன் பத்திரிகையின் கேலி சித்திரமாக பார் லைசன்ஸ் எடுத்த பிறகு தமிழ் கட்சி எம்பிக்கள் யார் என்பதை மட்டும் பகிரங்கமாக சொல்ல மாட்டார் என்கிறார் சாணக்கியன் என்ற கேலி சித்திரம் காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது கம்போடியாவுடனான ஆசிய கிண்ண தகுதிக்கான சுற்று வெற்றியை குறிவைத்து இலங்கை விளையாட உள்ளது என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக கம்போடியாவுக்கு எதிரான ஏ எஃப் சி ஆசிய கிண்ண சவுதி அரேபியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தகுதிக்கான போட்டியில் அச்சமின்றி ஆக்ரோஷத்துடன் விளையாடி வெற்றி பெறுவதே இலங்கை அணியின் குறிக்கோள் என இலங்கை கால்பந்தாட்ட அணியின் இடைக்கால தலைமை பயிற்றுனர் அப்துல்லா அல் முத்தைர் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
தமிழன் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக மாகாண சபையும் ஜனாதிபதி ரணிலும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவதற்காக பழைய தேர்தல் சட்டங்களை அப்படியே மீள நடைமுறை கொண்டு வருவதற்கான சட்டம் மூலம் நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் இறுதிக்கட்டமாக நிறைவேற இருக்கையில் அதற்கு ஆப்படித்து தடுத்துள்ளது தடுத்துள்ளார் ரணில். அரசு வரும் ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி தமக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்காமல் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவான முடிவை எடுத்து அறிவித்தமை அடுத்த முழு தமிழர்களுக்கும் அதிகார பகிர்வை வழங்கும் மாகாண சபைக்கான தேர்தல்களை நடத்தாமல் தடுப்பது தனது அரசின் கைகாரியங்கள் ரணில் அதிகாரப்பீடம் முன்னெடுத்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த நல்லாட்சி அரசின் காலத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்போது நடைமுறையில் இருந்த மாகாண சபை தேர்தல் சட்டம் ஒழிக்கப்பட்டது. இது ஒரு வருடக்குள் புதிய சட்டம் கொண்டுவரப்பட்டு மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருந்தார். ஆனால் இந்த சட்டம் கொண்டு வரப்படவில்லை. ஆனால் கடந்த எட்டு வருடங்களாக மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறாமலே இழுபடுகின்றன. இதனால் பழைய மாகாண சபை தேர்தல் சட்டத்தை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்து மாகாண சபை தேர்தல்களை நடத்தலாம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டது என்று ஆசிரியர் தலையங்கத்தோடாக செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது அனைவரும் சமத்துவம், நீதி, அபிவிருத்தியை அடைய நிர்வாக சீர்திருத்தங்கள் அவசியம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் தேர்தல்கள் நெருங்கி வரும்போது ஆளும் தரப்பை எதிரணியினர் திறமையின்மை, ஊழல் மற்றும் பொறுப்புக்கூறல் இல்லாமை தொடர்பாக சாடுவது நீண்ட காலமாக இருந்து வருகிறது. எவ்வாறாயினும் ஜனநாயக கட்டமைப்பு ஒன்றின் கீழ் திறமையின்மை, ஊழல், பொறுப்புக்கூறல் இல்லாமை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட ஒரு நிர்வாக முறைமை இருக்கக்கூடாது. அத்துடன் இலங்கை போன்ற பல்லின சமூகங்கள் வாழும் நாட்டில் ஆழமான இந்த பிரச்சினைகளுடன் இன நெருக்கடி போன்ற முக்கியமான நெருக்கடிகளுக்கும் தீர்வு காண குறிப்பிடத்தக்க சீர்திருத்தங்களை மேற்கொள்வது மிகவும் முக்கியமானதாகும். ஆட்சியில் கணிசமான மாற்றங்கள் ஏற்படாவிடின் பொதுமக்களுக்கு ஜனநாயகத்தின் வாக்குறுதி நிறைவேற்றப்படாத நிலைமையே தொடர்ந்து இருந்து வரும். ஊழல் என்பது நாடு எதிர்கொள்ளும் மிக முக்கியமான சவாலாக இருக்கலாம் என்ற ஆசிரியர் தலையங்கம் இடம்பெற்றுள்ளது.
தமிழன் பத்திரிகையின் விளையாட்டுச் செய்தியாக இலங்கை வரும் பங்களாதேஷ் ஏ மகளிர் கிரிக்கெட் அணி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பங்களாதேஷ் ஏ மகளிர் அணி இம்மாதம் ஆரம்பத்தில் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரு ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் விளையாட உள்ளது. இந்த தொடரில் விளையாட உள்ள பங்களாதேஷ் பங்களாதேஷ் மகளிர் ஏ அணி இன்று இலங்கையில் ஐந்தாம் திகதி வந்தடைய உள்ளதாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது.
அதன்படி இலங்கை வரும் பங்களாதேஷ் ஏ மகளிர் அணி எதிர்வரும் எட்டு மற்றும் பத்தாம் திகதிகளில் இருந்து இரு ஒருநாள் போட்டிகளில் இலங்கை மகளிர் ஏ அணியை எதிர்கொள்கின்றது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் பன்னிரண்டு, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு மற்றும் பத்தொன்பதாம் திகதிகளில் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளும் நடைபெறவுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய கேலி சித்திரமாக இடம்பெற்றிருப்பது நிதி மோசடிகளால் சிங்கள மக்களின் இழந்த ஆதரவை மீளப் பெறுவதற்காக ஒற்றையாட்சி கோஷத்துடன் மீண்டும் வரும் ராஜபக்சர்கள் என்பது இடம்பெற்றுள்ளது. அதாவது ஒருவர் முகத்தை மூடிக்கொண்டு நிதி மோசடி திருட்டு திருட்டின் மூலம் போவது போலும் அதுக்கு கோ ராஜபக்ச என்று கோஷம் எழுப்புவது போன்றும், இப்போது ஒருவர் முகத்தை மூடியவாறு ஒற்றையாட்சியுடன் வருவது போன்றும் அதுக்கு கம் ராஜபக்ச என்ற கோஷம் எழுவது போன்றும் இடம்பெற்றுள்ளது.
உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக உள்நாட்டு பொறிமுறையில் தமிழருக்கு பொறுப்பு குரல் நிறைவேற்ற அதிகாரம் ஒழிக்கப்படும் அனுரகுமார தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக எமது ஆட்சியில் நிறைவேற்று அதிகார முறை ஒழிக்கப்படும், அத்துடன் உள்நாட்டு பொறிமுறையினூடாக தமிழர்கள் எதிர்பார்க்கும் பொறுப்பு குரல் உண்மைத்தன்மை போன்ற விடயங்களை அமுல்படுத்துவோம் என்று ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தினால் அமைச்சரவை தீர்மானங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தேர்தல் நடைமுறைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விதத்தில் எடுக்கப்படும் அமைச்சரவை தீர்மானங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
உதயன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக நாடெங்கும் நேற்று தபால் வாக்களிப்பு அலுவலர்கள் ஆர்வம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் ஆரம்பித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பம் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று மற்றும் நாளை இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக ரணில் சஜித் இருவரும் இணைய வேண்டும் மன்றாடி கேட்கின்றேன் என அமைச்சர் அருந்திகா தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தி நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதை தவிர்க்க வேண்டும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வட்டுக்கோட்டையில் விபத்து, முதியவர் ஒருவர் படுகாயம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக வட்டுக்கோட்டை சந்தியில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, மக்களை தவறாக வழிநடத்த அரசாங்கம் முயல்கின்றது, பெப்ரல் குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு என்ற அறிவிப்பின் மூலம் அரசாங்கம் பொதுமக்களை தவறாக வழிநடத்த முயல்கின்றது என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் தெரிவித்துள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
உதயன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக மாதகலில் படகு விபத்து, ஒருவரை காணவில்லை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக யாழ்ப்பாணம் மாதகல் கடற்பகுதியில் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மீனவர் ஒருவர் காணாமல் போயுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக நாட்டின் பொருளாதாரம் சீராக உள்ளது, இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேற தேவையில்லை ஜனாதிபதி ரணில் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக நாட்டின் பொருளாதாரம் சீரான நிலையில் இருக்க இருக்கும்போது இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேற தேவையில்லை என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
மன்னார் நீதிமன்றம் மீதான தாக்குதல், நான்கு குற்றவாளிகளுக்கு அறுபத்தி ஆறு மாதங்கள் கடூழியம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக மன்னார் நீதிமன்றத்தை தாக்கிய வழக்கில் ஐம்பத்தி மூன்று சந்தேக நபர்கள் நாற்பத்தி ஏழு பேர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டதுடன் நான்கு சந்தேக நபர்கள் ஒன்பது குற்றங்களில் குற்றவாளிகள் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தபால் மூல வாக்களிப்பை கண்காணிப்பதற்கு விசேட வேலை திட்டம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளை கண்கா கண்காணிக்க விசேட வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
பத்து வயது மகள் மீது பாலியல் துன்புறுத்தல், தந்தை கைது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக தனது பத்து வயதான மகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டில் ஆசிரியரான தந்தை ஒருவர் நேற்று புதன்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக நாட்டை வங்குரோத்து நாட்டை வங்குரோத்தாக்கியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஊழல் மற்றும் மோசடிகளால் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்களுக்கு எதிராக தங்களது அரசாங்கத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக தேர்தலுக்கு இடையூறாக அமைச்சரவையின் தீர்மானங்கள் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. தேர்தலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட அமைச்சரவை தீர்மானங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக விஷ ஜந்து தீண்டியதில் புங்குடுதீவில் க கடற்தொழிலில் ஈடுபட்ட இளைஞர் மரணம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. விஷ ஜந்து தீண்டியதில் புங்குடுதீவில் கடற்தொழிலில் ஈடுபட்ட இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக மருதனார் மடத்தில் வீதி விபத்து, நான்கு பேர் காயமற்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மருதனார் மடம் பகுதியில் முச்சக்கர வண்டி மதிலுடன் மோதி இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக கைவிடப்பட்ட என்னை கருணை கொலை செய்யுங்கள், முதியோர் இல்லங்களில் புறக்கணிக்கப்பட்ட முதியவர்களின் கண்ணீர் கோரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நோய்வாய்ப்பட்டு ஒரு காலை இழந்து எந்த ஒரு முதியோர் இல்லத்திலும் பொறுப்பேற்காத நிலையில் உள்ளேன். என்னை குறைந்தபட்சம் கருணை கொலையாவது செய்ய வேண்டும் என்று முதியவர் ஒருவர் கோரிக்கை விடுத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
அடுத்த செய்தியாக பரந்தன் ஏனியன் வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, ஒருவர் பலி ஒருவர் படுகாயம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியானதுடன் மற்றும் ஒருவர் படு படுகாயமடைந்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது. இவை அனைத்தும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
இன்றைய நாள் பத்திரிகையில் வெளிவந்த செய்திகள் அனைத்தையும் பார்த்திருந்தோம். நாளைய நாள் பத்திரிகை நேர நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லெக்சிகா ரவிச்சந்திரன்.
கஜிதா திருநாவுக்கரசு.
வணக்கம்.
வணக்கம்.